அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் என்ன தலைப்பில் காணொளி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை எந்தெந்த வழியிலெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய மெய்ப்பொருள் வலையொலியின் மிக முக்கியமான நோக்கமே அடிப்படை சட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதான். நாம் அன்றாட வாழ்வில் என்னென்ன சட்டங்களையெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கிறனோ அந்த சட்டம் நமக்கு எவ்வாறெல்லாம் நம்மை வந்து பாதுகாக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த சட்டத்தை நம்ம வந்து கற்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கமே நமக்கு வந்து முதல்ல வரும். அதன் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் மற்றும் உரிமைகள் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம இந்த நாட்டில் நிம்மதியாக வாழ முடியும், நம்முடைய உரிமைகளை நாம் பெற முடியும். அதற்கு நமக்கு இது போன்ற அடிப்படை சட்டங்கள்லாம் மிக மிக அவசியம். இப்போ நம்ம ஏன் வந்து இது போன்ற அடிப்படை சட்டங்களை வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்னா, சட்டம் என்பது வெறும் வழக்கறிஞர்களுக்கானது மட்டுமல்ல, அது ஒவ்வொரு குடிமகனுக்குமானது. நாம் வந்து எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகளை நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோமோ அதே போல் சில சட்டங்களை வந்து கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதில் மிக முக்கியமான சட்டம் தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம், மாவட்ட நகராட்சிகள் சட்டம். ஏன்னா இது எல்லாமே வந்து நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த அலுவலகங்களை வந்து நம்ம கடந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால் இது போன்ற அடிப்படை சட்டங்களை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துறதுக்கோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்துறதுக்கோ நமக்கு வந்து வழக்கறிஞர்களோட உதவி தேவையில்லை அப்படிங்கிறதான் இங்கே மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தி நம்ம தகவலை வாங்கும்போது தகவல் கொடுக்கல அப்படின்னா தகவல் ஆணையத்தை போய் அணுகுறோம். அப்போ தகவல் ஆணையம்ங்கிறது ஒரு நீதிமன்றத்துக்கு இணையான ஒரு அமைப்பு தான். அப்போ அது வந்து நம்மையும் கூப்பிடுவாங்க, பொது தகவல் அலுவலரையும் கூப்பிடுவாங்க, ரெண்டு பேரையும் விசாரணை பண்ணி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுப்பாங்க. அதே போல தான் இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கும் நம்ம அணுகும்போது நேரடியாக நுகர்வோராகிய நம்மளே வந்து போய் வழக்கு ஆடலாம். இதற்கு வந்து வழக்கறிஞரோட உதவி தேவையில்லை. அதே போல் கட்டணமும் நம்ம செலுத்த தேவையில்லை. நம்ம நீதிமன்றத்தில் போய் நம்முடைய வழக்கை தாக்கல் பண்ணும்போது அதற்கு நம்ம கட்டணங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு தகவல் ஆணையத்தை அணுகும்போது நம்ம வந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை. அதே போல் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை நம்ம அணுகும்போது ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்கும், ஒரு ஒரு லட்சம் ஐந்து லட்சம் வரைக்கும் நம்ம வந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை. அதற்கு மேலே வந்து நம்முடைய சேவை குறைபாடு, அதற்கு மேலே நமக்கு வந்து நம்மளுடைய பணம் வந்து வீணாகுது, நம்முடைய பணம் வந்து அவ்வளோ முதலீடு பண்ணி நம்ம அந்த பண அந்த பொருளையோ சேவையோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதில் ஏதேனும் குறைபாடு ஏற்படும் போது அதற்கு வந்து சிறு சிறு கட்டணங்களை வந்து நம்ம செலுத்தி நம்முடைய குறைகளை வந்து தீர்த்து கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் வழக்கறிஞர் உதவி இல்லாமல் என்னென்ன மாதிரியான சட்டங்கள்லாம் நம்ம கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த சட்டங்களை எல்லாம் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். நம்முடைய மெய்ப்பொருள் வலையொலியில் வெளியிடக்கூடிய காணொளிகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த வலையொலியை நம்ம தொடங்கியிருக்கோம். அதனால் முதல்ல ஒரு மூன்று நிமிடங்களுக்கு நீங்கள் இந்த காணொலியை பார்த்தா தான் அந்த காணொலி உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். உறுதிப்படுத்திட்டு இது உங்களுக்கானது என்றால் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இல்லை உங்களுக்கானது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை யாருக்கு பயன்படுதோ அவங்களுக்கு பகிர்ந்து நீங்கள் உதவலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். முத நுகர்வோர் அப்படின்னா யார்? ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கி அதை நம்ம பயன்படுத்துகிற எல்லாருமே வந்து நுகர்வோர் தான். இது பொருளுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, சேவைகளுக்கும் தான். நம்ம ஒரு சேவையை காசு கொடுத்து வாங்கும்போது அந்த சேவையில் ஏதேனும் சேவை குறைபாடு ஏற்பட்டால் நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகலாம். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் காசு கொடுத்து பல பொருட்களை நம்ம வாங்குகிறோம், பல சேவைகளை நம்ம பெறுகிறோம். அப்படி நாம் வாங்கக்கூடிய பொருளிலோ சேவைகளிலோ ஏதேனும் குறைபாடு இருந்தால் நம்ம இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் வழியாக அதற்கான உரிமையை நாம் வந்து பெற முடியும். சமீபத்தில் ஒரு இரண்டு செய்தித்தாள்களில் வெளிவந்த செய்தியின் அடிப்படையில் தான் இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த காணொலி. இப்போ நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிறோம், அதில் ஏதேனும் குறைகள் இருந்தாலோ அல்லது காசு கொடுத்து நம்ம ஒரு சேவையை பெறுகிறோம், அதில் ஏதேனும் குறைகள் இருந்தாலோ நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்து நம்ம வந்து நம்முடைய உரிமைகளை பெற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் கூடுதலாக இன்னும் இரண்டு மூன்று தகவல்கள் என்ன அப்படின்னா, செய்தித்தாள்களில் வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் மற்ற சில சேவைகளையும் நம்ம இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் வாயிலாக தீர்த்து கொள்வதற்கான முழு உரிமையும் நமக்கு உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த சட்டம் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். யாரெல்லாம் நுகர்வோர் அப்படின்னு பார்த்தோம், அந்த நுகர்வோருக்கு சில உரிமைகள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன உரிமைகள் அப்படின்னா, அடிப்படை தேவைகளுக்கான உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, பாதுகாக்கும் உரிமை, தகவல் பெறும் உரிமை, குறை தீர்க்கும் உரிமை, மேல்முறையீட்டு உரிமை, நுகர்வோர் கல்வி உரிமை, சுற்றுச்சூழல் உரிமை. இப்படி இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோர்களுக்கென்று சில உரிமைகளை கொடுத்துள்ளது. அதில் ஒன்று தான் இந்த தகவல் பெறும் உரிமை. தகவல் பெறும் உரிமை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தனியாக ஒரு சட்டமாக இயற்றப்பட்டு பலர் வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற எல்லாருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டியதான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமும் நுகர்வோர் குறைதீர் ஆணையமும். அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியில் இரண்டு செய்தித்தாள் தகவலை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தியை படிக்க நேர்ந்தது. மதுரை மாநகராட்சியில் ஒரு விபத்து ஏற்படுது, இருசக்கர வாகன விபத்து. அந்த விபத்தில் காயமடைந்த ஒருவர் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி அவருக்கு இழப்பீடு வழங்குறதுக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டிருக்காங்க. அது என்ன அது என்ன வழக்கு அப்படின்னா, அவங்க இருசக்கர வாகனத்தில் பயணிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த சாலையில் மின் விளக்குகள் இல்லாததுனால அந்த இருசக்கர வாகனம் விபத்துக்குள்ளாகுது. அப்படி விபத்துக்குள்ளாகி அவங்க வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இந்த மாநகராட்சியினுடைய சேவை குறைபாடு. ஏன்னா சாலையில் பயணிக்கும் போது சாலையில் ஏதேனும் மேடு பள்ளங்கள் இருந்தால் அதை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து கட்டாயம் பராமரிக்கணும். அதே போல் மின் விளக்குகளை வந்து அந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் தான் பராமரிக்கணும். அது சேவை குறைபாட்டு கீழே வருது. அதனால் அந்த ந மாநகராட்சி நிர்வாகத்துக்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து அபராதம் விதிச்சிருந்தாங்க. அதே போல் தான் நம்ம பட்டா வாங்கணும் அப்படின்னு பல நேரங்களில் வட்டாட்சியர் அவர்கள்ட்ட நம்ம வந்து பணம் கட்டி ரசீது வாங்கியிருப்போம். ஆனால் நமக்கு வந்து பட்டா வழங்கியிருக்க மாட்டாங்க, தொடர்ந்து இழுத்தடிச்சுக்கிட்டே வருவாங்க. அதே போல் நம்முடைய நிலத்தை அளந்து தர சொல்லி நம்ம வந்து பணம் கட்டியிருப்போம், நிலத்தை அளக்காமல் அளக்கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம பணம் கொடுத்து அரசு அலுவலகங்களில் ஏதேனும் சேவைகள் மறுக்கப்பட்டால் அதையும் நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் மூலமாக நம்முடைய உரிமையை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ இது ஒரு பத்திரிகை செய்தி. கடந்த இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தினகரன் செய்தித்தாளில் வெளிவந்த செய்தி. இந்த செய்தி நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா, மேலராஜகுலராமன் திரு குருசாமி அண்ணன் அவர்கள் வந்து இந்த இந்த செய்தியை வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதனால் அண்ணன் குருசாமி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். ஏன்னா அவங்க வந்து பணம் செலுத்தி இந்த இ பேப்பர் வந்து அவங்க தினமும் காலையில் செய்தியாக வெளியிடுறாங்க. அதில் தான் இந்த இரண்டு செய்திகளுமே நம்ம அங்கேருந்து தான் எடுத்தோம். அதனால் திரு குருசாமி அண்ணன் அவர்களுக்கு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்ன செய்தி அப்படின்னா, நிலத்தை அளவீடு செய்த சான்று தராமல் அளக்களிப்பு, பாதிக்கப்பட்டவருக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் இழப்பீடு. இப்போ இது வந்து இன்று, அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெளிவந்த செய்தி. இந்த தகவலுமே நம்ம வந்து மேலராஜகுலராமன் அண்ணன் திரு குருசாமி அவர்கள் வெளியிட்ட செய்தி தான். ஏற்கனவே பார்த்த செய்தி வந்து நிலத்தை வந்து அளவீடு பண்ணிட்டாங்க. அந்த அளவீடு பண்ணதுக்கான அறிக்கையை வந்து கொடுக்கல. அதனால வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடுத்தாங்க. பட்டாவை சரி செய்து வழங்க காலதாமதம் ஏற்படுத்தியதால் காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ஐந்து லட்சம் அபராதம், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தீர்ப்பு. இப்போ இதுவுமே இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான். இது வந்து நிலத்தை அளந்து தர சொல்லி பணம் கட்டியிருக்காங்க. நிலத்தை அளவீடு செஞ்சுட்டு அந்த அளவீடு பண்ணதுக்கான அறிக்கையை வந்து மனுதாரருக்கு கொடுக்கல. அதனால் அவர் வந்து பணம் கட்டி தான் அளக்க சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவர் நுகர்வோர் ஆகிறாரு. அதனால் இது வந்து முழுக்க முழுக்க சேவை குறைபாடு அப்படின்னு சொல்லி இழப்பீடு கொடுத்துருக்காங்க. சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. அதே போல் தான் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் ஒரு மனுதாரர் ஒருத்தர் பட்டால சில பிழைகள் இருக்குது, இதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு பணம் கட்டி தான் வட்டாட்சியருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க வந்து பட்டாவை சரி செய்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அலக்கழிச்சதுனால அவர் வந்து மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகியிருக்காரு. அதில் பட்டாவை சரி செய்து வழங்காத மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ஐந்து லட்சம் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இப்போ இதே போல் நம்ம பணம் கட்டி எந்தெந்த சேவைகள்லாம் நம்ம பெறுறோமோ அந்த சேவைகளில் குறைபாடு இருக்கும்போது இது போன்று நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகுனாதான் இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் நீங்கள் ஒரு சேவைக்காக விண்ணப்பிக்கும் போது அந்த சேவைக்குன்னு குறிப்பிட்ட கால அளவு இருக்குது. ஒரு முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள்னு இருக்குது. அந்த நாட்களுக்குள்ளே சம்மந்தப்பட்ட அலுவலர் அதன் மீது நடவடிக்கை எடுத்து மனுதாரருக்கு அந்த நடவடிக்கை தொடர்பான ஒரு அறிக்கையாவது மனுதாரருக்கு வந்து தீர்த்து கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் ஏற்கனவே அரசு அலுவலகங்களில் இது போன்ற குறைபாடுகள் இருக்குது. நம்ம என்ன செய்வோம், பட்டாவை வந்து இப்போ பெயர் மாற்றி கொடுக்கல, நம்மளை அலக்களிக்கிறாங்கன்னா நம்ம வந்து திரும்ப மேல்முறையீடு செய்வோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போவோம். அப்படியெல்லாம் போகிறத நம்ம தவிர்த்துட்டு பணம் கட்டி நாம் பெறக்கூடிய சேவைகளில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் கட்டாயம் வந்து நம்ம மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி நமக்கான இழப்பீடை வந்து பெறலாம். நம்ம நம்ம வந்து இழப்பீடும் பெறலாம், நம்முடைய சேவையும் வந்து உரிய காலத்துக்குள்ளே நிறைவேற்றி தரப்படும். அதனால் இது போன்ற சேவைகளுக்கு கட்டாயம் எல்லாருமே வந்து இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை தெரிந்து கொண்டு இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி உங்களுக்கான உரிய நீதியை பெற்றுக்கொள்ளும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த செய்தித்தாள் செய்திகளில் பார்த்த மாதிரி நம்ம வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நம்ம சில தகவல்கள் கேட்குறோம். பொது தகவல் அலுவலர்கள் வந்து தகவல் கொடுக்கல அப்படின்னா நம்ம நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகலாமா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்ம அதில் வந்து பத்து ரூபாய்க்கான நீதிமன்ற வில்லை நம்ம ஒட்டுறோம்ல, அப்போ வந்து நம்ம காசு கட்டி தானே அந்த சேவையை வந்து நம்ம வாங்குகிறோம். அதனால அது நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம வந்து பணம் கட்டுறது என்னமோ உண்மைதான், ஆனால் அது அந்த சட்டத்துக்கான ஒரு கட்டணத்தை தான் கட்டுறமே தவிர அந்த சேவையை பெறுறதுக்கான கட்டணமாக நம்ம வந்து அதை கட்டணம் செலுத்துறதில்லை. அதனால தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தகவல் கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுக முடியாது. நம்முடைய நிலத்தை அளந்து தர சொல்லி நம்ம பணம் கட்டி அவங்க நிலத்தை அளந்து கொடுக்காம அலக்களிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு கொண்டு போகலாம். நம்ம வந்து கட்டணம் கட்டி பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறோம், இல்லை பட்டால பெயர் மாற்றம் அது போன்ற சேவைகளுக்கு நம்ம வந்து பணம் கட்டி விண்ணப்பிக்கும் போது அந்த சேவை காலதாமதம் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து தாராளமாக நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகலாம். இதே போல் ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அல்லது இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கீழே நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுக முடியுமா அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படவில்லை, இல்லை குப்பைகள் கிடக்குது, அதை சுத்தம் செய்யப்படவில்லை அப்படிங்கிற காரணங்களுக்காக நம்ம நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகலாமானா அதற்காக நம்ம நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுக முடியாது. வேறு எந்த வழிகளில் நம்ம அணுகலாம் அப்படின்னா, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பெரிய பெரிய நகரங்களில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் வசிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா குடியிருப்போர் நலச்சங்கம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த குடியிருப்போர் நலச்சங்கத்தின் வாயிலாக அவங்க சில பிரச்சனைகளை தீர்த்துக்கிறாங்க. இப்போ அதே போல் நம்ம இந்த ஊராட்சி பகுதிகளில் உள்ளாட்சி அமைப்பில் வசிக்கக்கூடிய நாம் நம்முடைய இது இது போன்ற அடிப்படை பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்னா, இப்போ குப்பை இருக்குது, குப்பையை வந்து சுத்தம் செய்யாமல் வச்சுருக்காங்க, அதனால் நமக்கு வந்து ஏதாவது நோய் தொற்று ஏற்படுது, அதனால் நமக்கு வந்து ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம தாராளமாக அதை வந்து ஒரு சேவை குறைபாடாக கருதி, ஏன்னா நம்ம வந்து ஊராட்சிக்கு வரி செலுத்துகிறோம். அப்போ வரி செலுத்துகிறோம் அப்படின்னா அதை வந்து பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அந்த ஊராட்சி நிர்வாகத்தினுடைய கடமை. அப்போ கடமையை செய்ய தவறும் பட்சத்தில் இந்த சேவை குறைபாடாக எடுத்துக்கிட்டு இதை நம்ம வந்து நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் நமக்கான உரிமையை வந்து பெறலாம். இதுபோல் நம்ம பணம் கட்டி அல்லது ப பணம் கட்டி பெறுகிற எந்த ஒரு சேவையிலையுமே ஏற்படுகிற சேவை குறைபாடுகளை கட்டாயம் இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் வாயிலாக நாம் வந்து தீர்த்து கொள்ள முடியும். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்க முடியும். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவ முடியும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.